ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு இன்ஸ்டன்ட்டு ragi appam தாங்க பார்க்க போகிறோம். மாவு இல்லைங்கிற பட்சத்தில் டக்குன்னு இதை பற்றி ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியானது. ஒரே மாதிரி ஆப்பமும் செஞ்சு கொடுக்காம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் செஞ்சு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா? ரொம்ப டேஸ்டியானது. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு வைக்கலாம். இதுக்கு தேங்காய் பால் ரொம்ப செம்ம காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முக்கியமானது நீங்கள் எதில் மெஷர் பண்ணுறீங்களோ அதிலே தான் மெஷர் பண்ணணும். ஒன்றரை கப்பு ராகி மாவு எடுத்துருக்கேன் நான். அதே ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி ஒரு மிக்ஸி ஜாரில் நாங்கள் எல்லாமே டேரெக்டாகவே எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் முக்கால் கப்பு நீங்கள் பழைய சாதம் தண்ணி ஊற்றுனது இல்லாட்டி தண்ணி ஊற்றாமல் இது எது வேணால் போட்டுக்கலாம். முக்கால் கப்பு துருவன தேங்காய் இது எல்லாமே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாங்க. இது வந்து தேங்காய் பருப்பு கொஞ்சம் லைட்டாக குறை குறைந்தா இருக்கும், ரொம்ப நைஸ் நெவுன்னு வராது, நல்லா இருக்கும். அது வாயில சிறப்பு இந்த கடிப்பு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சிருங்க. இல்லை எனக்கு டைம்லாம் இல்லை, ஒரு மணி நேரம் தான் அப்படி இருக்குன்னா நீங்கள் வந்து ஆப்ப சோடா இருக்கு பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு மணி நேரம் மூடி வச்சுட்டீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மாவு பொங்கி வரும். பாருங்க எவ்வளோ சூப்பர் ஸ்பாஞ்சியாக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு மா மாவு வந்து ரொம்ப தண்ணியாக கூட ரொம்ப திக்காக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா எல்லாம் கீழே அடியில் மொத்தமாக போயிடும். ரொம்ப திக்காக இருந்துச்சு இந்த மாதிரி பாருங்க கொஞ்சம் கெட்டியாக வந்துடும் உங்களுக்கு, ஒட்டாமல் அப்படியே இதாக இருக்கும். அது மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கல் காஞ்சோன்னு ஊற்றுறேன். காஞ்சோன்னு ஊற்றி நல்லா அப்படி சுற்றுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சூப்பராக ஸ்பாஞ்சியான கிறிஸ்பான ஒரு ragi appam ரெடி ஆயிரும். இதுக்கு தேங்காய் பால் செம்ம காம்பினேஷன். எப்பவுமே தேங்காய் பாலுக்கு நாட்டு சக்கரை போடுவாங்க, அது ஒயிட் ஆப்பம்னா போடுவோம். இது வந்து ராகி ஆப்பம்னாலும் வந்து சர்க்கரையே போட்டிருக்கேன். இது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட் எப்படி தெரியுங்களா, அவ்வளோ ராகியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். ராகி புட்டு சாப்பிட்டவங்க அந்த டேஸ்ட் என்னன்னு தெரியும். செம்ம காம்பினேஷன் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் அப்புறம் என்னங்க, நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.